நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இதுவரைக்கும் நம்ம பார்த்தோம். விவசாயிகள் வந்து நிச்சயமா நீங்க வந்து சந்தோஷம் அடைஞ்சிருப்பீங்க. ஊடு பயிரை பற்றி பேசணும், மரப்பயிர்களை பற்றி பேசணும். அடுத்து நீர் மேலாண்மை, ஊடு பயிர் மேலாண்மை, உயிர் உரங்கள், இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்து தென்னையில வந்து பூச்சி நோய் கட்டுப்பாடு என்பது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதுகளையும் நீங்க அங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்து அந்த தென்னம் புள்ளைய வந்து தென்னம் புள்ளையும் நம்ம உடைய பிள்ளையும் ஒண்ணுதான், ரெண்டுமே 100 வருட வளர பயிர் தான். புள்ளையும் 100 வருஷம் வளரும், தென்னம் பயிரும் வந்து 100 வருஷம் வளரும். அதனால புள்ளைய பாதுகாக்கிற மாதிரி நீங்க இப்ப தென்னங்கன்றுகளையும் நீங்க பாதுகாத்து நல்லா மகசூலை அடைய வேண்டும் என்பதை கூறிட்டு, அடுத்தபடியாக என்னுடைய பசுமை பூமியில ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கிராம மேம்பாட்டு திட்டம். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு தேங்காய் புடுங்கிறதுக்கு ஆட்கள் கிடைக்கல. அப்படி சரியான நேரத்துல சரியான நபர்கள் இல்லை. அடுத்து அப்படி தேங்காய் பறிக்கிறது என்பது ஒரு கீழ்த்தரமான தொழிலா நினைக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட லேபருடைய வர்க்கம் முடிஞ்சதும் அடுத்து வந்து இந்த தொழிலை வந்து நம்ம அந்த தேங்காய் ஏறி மேல ஏறி வந்து தேங்காய் பறிக்கிற படித்த இளைஞர்கள் தான் செய்யற. ஏன்னு சொன்னா நீங்க இன்னைக்கு ஒரு MA முடிச்சிருக்கலாம், பெரிய மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கலாம், இல்ல BE பட்டதாரியா இருக்கலாம். இன்னைக்கு ஒண்ணு இல்ல, சத்துணவு அமைப்பாளர் வேலைக்கு BE படித்த நிறைய இளைஞர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. அங்கன்வாடி தொழிலுக்கு BE முடிச்சவங்க, MA, MPhil. அப்ப ஏன் இவ்வளவு என்ன 3000 5000 ரூபாய்க்கு படிக்காத ஒரு இளைஞன், படிக்காத ஒரு லேபரு ஒரு நாளைக்கு வந்து 1000 2000 ரூபாய் சம்பாதிக்கிறான். ஏன்னு சொன்னா அவங்ககிட்ட தன்னம்பிக்கை இருக்கு. நம்ம படித்த இளைஞர்கள்ட்ட வந்து தன்னம்பிக்கை இல்லாம நம்ம இன்னொருத்தர்கிட்ட 2000 ரூபாய் கொடுங்க, 3000 ரூபாய் கொடுங்க, இந்த அவல நிலையை போக்குவதற்காக பெண்களை தயார்படுத்தி பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற மாதிரியும் ஆண்களுக்கு படித்த வேலை வாய்ப்பை கொடுக்கிற மாதிரியும் Pasumai Bhoomi மரம் ஏறுற மெஷினை வந்து இது வந்து முதல் நம்ம கண்டுபிடிக்கல. இது CDP coconut development board, இது கேரளாவில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்டோ வாங்கி நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு இண்டஸ்ட்ரியில கொடுத்து அந்த அவங்க அதை அந்த தரம் மேம்பாடு செய்து இப்ப தென்னை மரத்துல வந்து இனி வந்து நம்ம வேண்டியதில்லை படித்த இளைஞர்கள். ஏன்னா ஒரு மரம் வந்து இன்னைக்கு 1000 கா மேல ஏறி வெட்டி போட்டா இன்னைக்கு வந்து 500 ரூபாய். அப்ப ஒரு லேபர் வந்து நிச்சயமா ஒரு பெரிய அலக்கு கம்பை வச்சு தெரியும், நம்ம ஏரியாவில பாத்தீங்கன்னா பெரிய கம்பு வச்சு இப்போ தேங்காயை பிடுங்கி போடுவாங்க. ஒரு லேபர் 2000 காய் வந்து புடுங்கலாம் நிச்சயமா மினிமம். அப்ப 2000 சொன்னா இன்னைக்கு 1000 ரூபாய் 1200 ரூபாய் சம்பளம் ஆயிடுச்சு. அப்ப இதை யார் செய்யணும்? ட்ரெயின்டு பர்சன் தான் செய்ய முடியும். ஏன்னா தேங்காய் மெச்சூரிட்டி ஆயிருக்கணும்.
அந்த கம்பை தாங்குற சக்தி இருக்கணும். எல்லாருமே அந்த கம்பை இது பண்ண முடியாது. ஒரு கொஞ்சம் நல்லா கெல்த்தியானவங்க தான் பண்ண முடியும். பணம் சம்பாதிக்கிற திறம் எண்ணம் மட்டும் இருக்கணும். அப்ப இதை படித்தவங்களும் செய்யலாம், படிக்காதவங்களும் செய்யலாம். பெண்கள் இதை வந்து ரொம்ப செய்யலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கேரளாவுல வந்து பெண்கள் தான் இப்பவும் தேங்காய் வந்து அந்த மிஷினை பயன்படுத்தி மரத்தை ஏறி மரத்தை சுத்தம் பண்ணலாம், இளநீ வெட்டலாம், தேங்காயை வெட்டி போடலாம். இதை மாதிரி அனைத்து வேலைகளுக்கும் இந்த மிஷின் வந்து பயன்படுத்தலாம். இது தென்னை விவசாயிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆகையால் விவசாயி பெருமக்களாகியதை நீங்க எல்லாரும் கத்துக்கிட்டு, ஏன்னா கிராம மேம்பாட்டு திட்டத்துல இன்னைக்கு ஒரு லேடிஸ் வந்து 2000 தேங்காய் புடுங்கினாங்கன்னு வைங்க, 1000 ரூபாய் மாதம் 30 நாளைக்கு என்ன ஆச்சு, 30,000 ரூபாய். ஒரு அரசாங்கம் கொடுக்கிற வேலையை இந்த மிஷின் வந்து செய்து, இந்த Pasumai Bhoomi செய்து, ஆகையால் இதை வந்து அனைவரும் பயன்படுத்தி இதை வந்து நீங்க ஒரு நல்ல பயன் அடையும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மிஷின் வந்து எப்படி இதை வந்து ஈஸி நம்ம பயன்படுத்துறது, இதை எப்படி வந்து நம்ம மரத்தை எப்படி சுத்தம் பண்றது, தேங்காய் எப்படி நம்ம ஏறி மேல தேங்காயை பிடுங்குறது, எப்படி கீழே இறங்குறது, இது கீழே ஏதோ தவறு ஏதோ கீழே விழுந்துருவோமா, இதை வந்து எந்த ஒரு பயம் கிடையாது. இது 100க்கு 100. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா SS metal. இதுல ரெண்டு ரகம் இருக்கு, கெவி மெட்டல் ஒண்ணு இருக்கு, இந்த மெட்டல் இதோட கெவி மெட்டலும் ஒண்ணு இருக்கு. இது ரேட்டும் கம்மி தான். இதை வந்து எப்படி நம்ம இப்ப வந்து இதை பயன்படுத்துறபடி இப்ப எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நம்ம சிப்பந்தி அவர் லியோ வந்து இப்ப உங்க முன்னாடி இதை செயல் விளக்கம் பண்ண போறாரு. இதை நீங்க எல்லாரும் பார்த்து இதை பயனடையும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மரம் ஏறுற மிஷின் இதை பார்த்துட்டீங்க. இதை எப்படி ஃபர்ஸ்ட் நீங்க ஃபிட் பண்ணணும்னு பாருங்க. ஏன்னா இது இடது காலுக்கும் வலது காலுக்கும் ஃபிட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இடது கால் வந்து மேல இருக்கணும், இந்த ரைட் சைடு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதை வந்து இப்ப தம்பி இப்ப இடது புறத்தை வந்து ஃபிட் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் பாருங்க, இடது காலை வந்து பாருங்க, இந்த இது மாதிரி ஒரு ரோப் இருக்கும். இது ஒண்ணு இல்ல, இந்த பாருங்க ரெண்டு சைஸ் இருக்கும். இது கொஞ்சம் லென்த்தா இருக்கும். இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா நீங்க கன்ஃபியூஸ் வேண்டியது இல்ல. இது கொஞ்சம் லென்த்தா இருக்கும். இந்த லென்த்தை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க ஃபிட் பண்ணுங்க. ஃபிட் பண்ணி இதை பாருங்க எப்படி ஃபிட் பண்றாருன்னு நீங்க பாருங்க. இந்த ஏத்தி கீழே இருக்கிற பெடலை, இந்த கீழே இருக்கிற பெடலை வந்து மேலே ஏத்தி இதோட ஃபிட் பண்ணி இதை வந்து இது பண்ணிருங்க. செட் பண்ணிட்டு இந்த ராடை தூக்கி விட்டுருங்க. இப்ப இடது புறத்தை செட் பண்ணிட்டாரு. இப்ப வலது புறத்தை செட் பண்றாரு பாருங்க. இந்த வலது புறம் செட் பண்ணும்போது இது ரொம்ப நீங்க முக்கியமா பார்க்கணும். இது இடது புறம் கீழே இருக்கணும், வலது புறம் கொஞ்சம் மேல இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
இதுல ஒண்ணும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் வேண்டியதில்லை. இது ரொம்ப இதுக்குள்ள ட்ரெயின் நீங்க வந்து ட்ரைனிங் வேணும்னு சொன்னா இதனுடைய பயிற்சி வந்து இலவசமாக Pasumai Bhoomi வந்து உங்களுக்கு வந்து விளங்கி கொண்டு இருக்கிறது. ஆகையா நீங்க வந்து உங்களுக்கு ட்ரைனிங் வேணும்னு சொன்னா இங்க நேரடியா வாங்க. இது ஒரு சிம்பிள் மெத்தடு தான். முதல் வந்து இடது புறத்துல வந்து இந்த பகுதி வந்து பெருசா இருக்கிறத நீங்க இடது புறம் கீழே செட் பண்ணணும். இதான் ரொம்ப முக்கியம். இதுல இது மேட்ரு இதுதான். இது கீழே இருக்கலாம். இந்த வலது புறம் இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இது கொஞ்சம் சின்னதா இருக்கும். இது பாருங்க பெருசா இருக்கும், இது சின்னதா இருக்கும். இந்த இடது புறத்துக்கு மேல ஏறக்குறைய ஒரு அடிக்கு மேல இது இருக்கணும். இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். இது இப்ப பாத்துட்டீங்க. இப்ப பாருங்க, இதுக்கு இதுக்கும் ஏறக்குறைய ஒரு அடி இருக்கு வித்தியாசம் இருக்கா? இருக்குன்னா சரி பாருங்க. இப்ப அது வந்து ஒண்ணு இல்லை. இப்ப இவர் என்ன ஒரு நாள் தான் நான் ட்ரைனிங் கொடுத்தேன். இப்ப அவர் ஈஸியா மேல ஏறி மரத்தை சுத்தம் பண்ணுவாரு, தேங்காய் பிடுங்குவாரு. இப்ப நீங்க ஒட்டு கட்டுறதா இருந்தா கூட ஒட்டு கட்டலாம். இப்ப இது இந்த பெசினை வச்சு மேலே ஏறி மரத்தை சுத்தம் பண்றது, ஒட்டு கட்டுறது, எலி இப்ப மரத்துல வந்து தேங்காய்கள் வந்து நிறைய இப்ப வந்து எலி கடிச்சு கொட்டுது. அப்ப அதுக்கு மருந்து வைக்கணும். நீங்க ஒரு லேபரை வந்து தேடிட்டு இருக்க வேண்டியது இல்லை. உடனடியாக நீங்க அதுக்குள்ள பாய்சனை கொண்டு போய் அந்த மருந்தை மேலே ஏறி வைக்கலாம். இதை மாதிரி நிறைய பயன்பாடுகள் இதுல இருக்கு. இதை இப்ப வந்து இதை வந்து இப்ப இதை வந்து செயல் வடிவத்துல இப்ப லியோ அவரு உங்களுக்கு அவர் ஏறி காமிப்பாரு பாருங்க. அதை ரொம்ப சிம்பிள் மெத்தடு பாருங்க. இதுல வந்து முதல் வந்து வலது காலை தான் நீங்க யூஸ் பண்ணணும். முதல் யூஸ் பண்ணும்போது இது வந்து பெண்கள் செய்யலாம். இப்ப பாருங்க தம்பி நல்லா வேகம், இதை விட்டு இன்னும் வேகமா நீங்க ட்ரைனிங் ஆக ஆக, இவர் ஒரு 2 நாள் தான் இது ட்ரைனிங் எடுத்திருக்காரு. இன்னும் நீங்க ட்ரைனிங் எடுக்க எடுக்க வேகமா ஏறலாம். ஒரு மரத்துக்கு அதிகபட்சம் 2 நிமிஷம் தான். 2 நிமிஷம் ஏறி தேங்காய் பிடுங்கிட்டு கீழே ஏறினேன்னு சொன்னா ஒரு மணிக்கூருக்கு நீங்க ஏறக்குறைய 30 to 40 மரம் ஏறலாங்க. இது ரொம்ப காஸ்ட் வைஸும் இது நம்முடைய மிக ஒரு அருமையான கண்டுபிடிப்பு. இது நமக்கு ரொம்ப தேங்காயை வந்து ஈஸியான சுலபமா நம்ம இதை வந்து அறுவடை செய்யலாம், மரத்தை சுத்தம் பண்ணலாம், எலிக்கு மருந்து வைக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்ப பாருங்க அவர் மேல ஏறிட்டாரு. இப்ப எப்படி தேங்காய் பிடுங்குறாரு பாருங்க. மரத்தையும் சுத்தம் பண்ணலாம், அருவா வச்சு ஈஸியா வெட்டலாம். இப்ப அவருக்கு அருவா கொண்டு போகல, நீங்க எலிக்குள்ள மருந்து வைக்கலாம். அந்த பாருங்க மரத்தை சுத்தம் பண்றாரு. இப்ப தேவையில்லாத அந்த இந்த இது அசடுகள், ஏன்னா இந்த அசடுல வந்து புழு பூச்சி நிறைய முட்டை போடும். அந்த கூன் வண்டுன்னு உங்களுக்கு தெரியும். இதை மாதிரி நிறைய காண்டாமிருக வண்டு எல்லா விவசாயிகளும் இதை பயன்படுத்தி இதை வந்து அவங்க ஒரு தொழிலா இதை பயன்படுத்தலாம். யாரையும் நீங்க இது எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இது ஒரு நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இங்க பாருங்க, இப்ப மரத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு.
இப்ப ஒட்டு கட்டுறா இருந்தா கூட நீங்க மேலே ஏறி இப்ப மகரந்த சேர்க்க கூட நீங்க ஒட்டு கட்டலாம். இதை மாதிரி அனைத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். இப்ப எல்லாரும் தெளிவா பார்த்திருப்பீங்க, அசடுகளை கழிச்சு போடுறாரு. இப்ப எல்லாத்தையும் பண்றாரு, தேங்காய் வெட்டுறாரு. இப்ப இறங்குற விதத்தை பாருங்க. முதல் வந்து வலது காலை தான் நீங்க மேலே ஏத்தணும் பஸ் ஏறும்போது. இப்ப வந்து அவர் என்ன செய்யறாருன்னு பாருங்க, இடது காலை முதல்ல ஏத்தணும், அதான் முக்கியம். முதல்ல ஏறும் போது வலது காலு, இப்ப இறங்கும் போது இடது காலு ஃபர்ஸ்ட் வரும். இதுதான் இதுல ரொம்ப முக்கியம். இது சிம்பிள் மெத்தடு. இதுக்கு தேவையான அனைத்து ட்ரைனிங்கும் எங்க Pasumai Bhoomi இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் முன் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இது இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக வேகமா பண்ணலாம். இவருக்கு வந்து 2 நாள் தான் இவர் ட்ரைனிங்கே எடுத்திருக்காரு. அவரை இப்ப பாத்துட்டீங்க. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் வரும்போது இந்த இடது காலு தான் கீழே வரணும். இடது காலு கீழே வருது பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏறும்போது வலது காலு, கீழே இறங்கும் போது இடது காலு. இது ஒரு வாங்க, உங்களுக்கு எல்லாமே நான் வந்து டெமோ காமிச்சு தரேன். இப்ப பாருங்க, ஏறி எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டாரு, இப்ப சுத்தம் பண்ணிட்டாரு. நம்ம அனைத்து பணிகளையும் நம்ம வந்து யாரையும் நம்ப வேணாம், லேபர்களை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. லேபர் செய்யற வேலையை இந்த லேடார், இந்த கருவி செய்து, அதனால இதை அனைவரும் பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.